சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்க Sonia Sonia song இப்ப மறுபடியும் ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குது.
ஆமா,
இன்ஸ்டாகிராம் திறந்தா அந்த பாட்டு தான் இருக்கு, யூடியூப் திறந்தாலும் அதுதான் இருக்கு.
ம்
ஒரு சந்தோஷம் உங்க முகத்திலே தெரியுது.
என்னன்னா இந்த பாட்டு ரிலீஸ் ஆகி படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன வைப்ரேஷன் இருந்ததோ அதை விட அதிகமா இருக்கு, அதை விட அதிகமா இருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அப்ப நமக்கு சோசியல் மீடியாலாம் இல்லை இல்ல, பாட்டு நல்லா இருக்குன்னு அங்கங்க கேட்போம், அங்கங்க கேட்போம். போற இடங்கள டீ கடையில இருக்கும், அங்கெல்லாம் கேட்போம். டிவியில ஒலி ஒலி மாதிரி இருக்கும். அப்போ ஒலி ஒலியெல்லாம் தாண்டியே வந்துருச்சு, சன் டிவில வந்துருச்சு.
ம்
அப்போ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்து அவன் ஒரு கிரியேஷனை பண்ணி அது உள்ள ஒரு ஒர்க் பண்ணும்போது இப்போ நமக்கு பார்க்கும்போது உண்மையிலேயே பிரமிப்பா இருக்கு. எப்படி இந்த பாட்டு இவ்வளவு நாளைக்கு அப்புறம் ரசிகர்கள் கிட்ட கொண்டாடுற அளவுக்கு இருக்குன்னா என்ன, அப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நான் இப்ப படம் எடுக்க வேண்டிய டைரக்டர்ன்றது தெரியுது. என்னன்னா இன்னைக்கு ரசிக்கிற அளவு அன்னைக்கே நம்ம விஷுவல் பண்ணிருக்கோம்னா அவன் அந்த விஷுவலை இம்பாக்ட் பண்ணி தானே அதை எந்தெந்த மியூசிக்கோ எப்படி போட்டாலும் இந்த விஷுவலை போட்டுறான். சோனியா சோனியா பாட்டோட இதை போடுறான்.
ஆமா,
எந்தெந்த வேற வேற விஷுவலுக்கு சோனியா பாட்டை யூஸ் பண்ணிக்கிறான். அப்ப பாட்டும் நல்லா இருக்கு, அவனுக்கு விஷுவலும் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தீம் மியூசிக்கையும் நல்லா, ரட்சகனோட தீம் மியூசிக் இருக்கு இல்லைங்களா, அப்படிங்கிற தீம் மியூசிக் இருக்குல்ல, அந்த மியூசிக் கூட ஒரு ஒரு தேசியம் கொடுத்து கீதம் என்ன ஒரு இம்பாக்ட் கொடுக்குமோ அந்த மாதிரி இன்றைய ரசிகர்களுக்கு அந்த ஒரு தீம் மியூசிக் பண்ணியிருக்கு. இதுக்கு நான் முதல்ல வந்து thank பண்ண வேண்டியது ஏஆர் ரஹ்மான் சார் தான்.
இசை புயலுக்கு.
இசை புயலுக்கும் அண்ட் வைரமுத்து கண்டென்ட். என்னன்னா என்ன நடந்ததுன்னா, பிரவீன் வெறும் காதல் பாடல், லவ் டூயட், டூயட் பாட்டு தானே அது, வெறும் டூயட் பாட்டு இருக்கக்கூடாது பிரவீன், அது உள்ள ஏதாவது ஒரு ஒன்று இருக்கணும் அப்படின்னாரு. என்ன சார் வேணும் அப்படின்னா சம்திங், அதாவது அப்படி அப்படி வந்து நான் கொடுத்தது தான் சந்திரனை தொட்டது யாருன்ற ஐடியா. அப்படிதான் நான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்.
ம்
சார் நிலா மாறி இருக்கா நிலா மாறி இருக்குன்னு பொண்ணுங்களை காலாகாலமா வர்ணிக்கிறாங்க சார். அந்த நிலாவை தொட்டது யார் சார்? காதலன் தானே சார் தொட்டிருக்கான். அப்ப அந்த நிலாவை தொட்டு ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, நான் தான்ன்றது வச்சுங்க, நல்லா இருக்கு பிரவீன் அப்படின்னு தான் அவர் சந்திரனை தொட்டது யாருன்னு எழுதினாரு.
ம்
அது மாதிரி இதுக்கு ஒரு கண்டென்ட் ஃபர்ஸ்ட் பாட்டு அதான் ரெக்கார்ட் பண்ணோம். இது கடைசியா ரெக்கார்ட் பண்ண பாட்டு சோனியா சோனியா. அப்போ அதே மாதிரி கண்டென்ட் ஏதாவது சொல்லு பிரவீன். எனக்கு ஒரு ரெண்டு நாள் அப்போ நான் ஒரு பொண்ணு கூட லவ்ல இருக்கேன்.
ம்
லவ்ல இருக்கும்போது கண்டென்ட் தேவைப்படுது. கண்டென்ட் தேவைப்படும் போது என்னன்னா அந்த அந்த நம்ம காதல்ல வந்து ஒரு ஒரு படிநிலைகள் இருக்குல்ல, அந்த படிநிலைகளே எனக்கு வந்து இன்ஸ்பயர் ஆகுது. எப்பவுமே காதலி வந்து சைவமா ஆரம்பிப்போம், அசைவமா தான் முடிப்போம். அந்த அசைவமா முடிக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். நீங்க எடுத்தவொடனே அசைவத்துக்கு போனீங்கன்னா உங்களை அசைஞ்சிடும் அந்த காதல். அசைவத்தில் ஆரம்பிக்கும் காதல் அசைந்து விடும். சைவத்தில் தொடங்கி அசைவத்தில் முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா? அதை நான் வந்து அந்த அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தப்போ சைவம் சாப்பிட்றதா அசைவம் சாப்பிட்றதா அப்படின்னும் போது எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி க கனெக்ட் ஆச்சு. காதலில் பெண்களை நாம வந்து அந்த காதலுடைய மூமெண்ட் இருக்குல்ல, அந்த மூமெண்ட்டே சைவமும் அசைவமும் சேர்ந்ததுதான். ஒரு ஃபெரோசியஸா சில நேரத்துல இருக்கணும், காதல் வெளிப்படுறத ஃபெரோசியஸா சில நேரங்கள்ல இருக்கணும். சில நேரம் பூ மலர்றது தெரியாம ஒண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும். பெண் அந்த மாதிரியானவள் தான், அவ மென்மையானவள், ஆனால் புயலை விட வலிமையானவள் அவ இல்லையா? ஒரு குழந்தைய தாங்குற சக்தி அவ கூட இருக்குன்னா, ஆனா நீங்க ஒரு தட்டு தட்டினீங்கன்னா சவுந்துரும். என்ன ஒரு பாருங்க கான்ட்ராஸ்ட் பாருங்க இறைவனுடைய படைப்புல. ஒரு பெண்ணுக்கு சும்மா நீங்க தட்டி பாருங்க, தட்டி பார்த்தீங்கனாலே ஆஹ் அப்படியே செவந்துரும். ஆனா அந்த பெண் தான் ஆஹ் ஏழு எட்டு பிள்ளைங்களை பெக்கிறா. இன்னைக்கு ஒன்னே பெக்க முடியல, அது வேற விஷயம். ஆனா அவளுடைய ஒரிஜினல் பொட்டன்ஷியல் என்னன்னா, அவங்க பதினஞ்சு குழந்தைலாம் பெற்றுக்கக்கூடிய அளவுக்கு வலிமை உள்ளவர்கள். நீங்க பெரிய வலிங்க அது. நம்ம அம்மாவும் உங்க நம்மளுடைய அம்மாக்கெல்லாம் வணங்க வேண்டியவங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வலி. அப்போ ஒரு பெண்ணிடத்தில் அவ்வளோ பெரிய ஃபெரோசியஸும் இருக்கு, மென்மையும் இருக்கு. இந்த மென்மையையும் இந்த ஃபெரோசியஸையும் எந்த ஒரு ஆண் சரியா கையாளுறானோ அவனை விட்டு அந்த காதலி போக மாட்டான் அப்படிங்கிறத நான் சொன்ன உடனே அவர் கரெக்டா அதை புடிச்சிட்டாரு. சைவம் அசைவம்னு நான் அதே தான் சொன்னேன். சைவமா அசைவமா சார்? சாஃப்டா பண்ணா சைவம் சார், கொஞ்சம் ரஃபா அந்த கிஸ் பண்றதுலயே சிலர்லாம் முரட்டுத்தனமா கிஸ் அடிப்பாங்க. ஆஹ் அந்த முரட்டுக்கு முத்தம் வந்து பெண்களுக்கு வந்து நித்தம் நித்தம் தேவைப்படும் முரட்டு முத்தம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். சிலது நீங்க எடுத்தோடனே கடி அந்த அந்த மாதிரி போனாலும் தப்பாயிடும். அந்த ஒரு ஒரு மெதுவாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் வேறன்றதுதான் காதலோட உச்சபட்சம். ஸோ அதை நம்ம சொன்ன உடனே கரெக்டாக ஒரு வைரமுத்து சார் வாங்கி பிச்சுட்டாரு. நேற்று ஒரு சேனல்ல இன்டர்வியூ போனேன். சார் எனக்கு ஒண்ணு மட்டும் தயவுசெய்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போங்க சார். என்னன்னா, காதல் கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, ரன்ஸ் எடுப்பதுதான் வேலை. சார் ரன்ஸ் எடுத்து புரியல சார். நான் அட பாவி என்னடா. சோ வைரமுத்து சார் நம்பர் தரேன், நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்ன சொன்னேன். அப்புறம் இன்டைரக்டா சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கிட்டான் அவன். அதோட மீனிங் என்னன்றதை அவன் புரிஞ்சுக்கிட்டான். அது மாதிரி இன்றைய ரசிகர்களும் ஒரு கொண்டாடும்படி போற்றும்படி இருக்கிற இந்த பாடல் அதுல இப்படி, ஏன்னா சார் ஆண் பெண் காதல் இது மூணு இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் இருக்கும் இல்லையா? பெண் இருப்பான், ஆண் இருப்பான், ரெண்டு பேருக்கு நடுவில் காதல் இருக்கும். காதல் ஒண்ணு அவசரமா இருக்கும், இல்ல மெதுவா இருக்கும் இல்லையா? ஆனா காதல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த பாடலும் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நீங்க வந்து ஒரு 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 படமே பண்ணலாம். அந்த கதையோட கான்செப்ட் இருக்குல்ல, ஒரு ரெண்டு பேரு ஒரு பெண்ணை முரட்டுத்தனமா ஒருத்தன் ட்ரை பண்ணான், ஒருத்தன் சாஃப்டா ஹேண்டில் பண்ணி ட்ரை பண்ணான், ஜெயிச்சது யாரு அப்படின்றதுல ஒன்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு கதையோட கண்டென்ட் அது. அதை வந்து அழகா நாகார்ஜுன் சாருடைய அவரோட ஸ்டைலு என்ன. இன்னொரு இந்த பாட்டு இவ்வளோ ரீச் ஆனதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே வயசை பத்தின ஒரு பயம் இருக்கு. அந்த வயசை பத்தின பயம் வந்து இல்லாம என்னடா அப்ப பார்த்தா நாகார்ஜுன் இப்போ அப்படியே இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருக்குல்ல, அதை வந்து மேபி பெரிய ஒரு கனெக்டிவிட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னவா இருந்தாலும் விரைவில் நாகார்ஜுன் சாருடைய காம்பினேஷன்ல ரட்சகன் டூ நான் எடுத்தே ஆகணுங்கிறத இந்த சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த சோனியா சோனியா பாட்டு வந்து என்னை வந்து இனிமே தூங்க விடாதுன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா ரட்சகன் பார்ட் டூ நான் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஆடியன்ஸுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் மெட்டீரியல் மெட்டீரியல் கொடுக்கணும். சிம்பிள். நீங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரணும். இப்போ நீங்க ரட்சகன் டூ பிரவீன் காந்தி நாகார்ஜுன் சார் யோசிச்சு பாருங்க. நிச்சயமா சோனியா டைட்டில் வந்து நீங்க சோனியா சோனியான்றது அந்த கண்டென்ட்ல இருந்து ஆரம்பிச்சாலே ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய இது வந்துடும், இது ஒரு நல்ல வைபா இருக்கும்.
வைபா இருக்கும். அது
கரெக்ட், கரெக்டான வார்த்தை வந்து வைப்பு. ஸோ அது வந்து நிச்சயமா இருக்கும். எதிர்காலத்தில் நிச்சயமாக திரு நாகார்ஜுன் அவர்களோடு அவர் அவருக்குள்ள ஒரு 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 வேற ஒரு ஃபயர் ஒன்று இருக்கு அவர்கிட்ட. அவர் அவர் கரெக்டா அந்த சாஃப்ட்டும் இருக்கு, ஃபயரும் இருக்கு. அவர் அவரை அதை முழுசா கொண்டு வந்தா தமிழ் ரசிகர்கள் அவரை ரொம்ப ரசிப்பாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால ஒரு படம் அவரோட நிச்சயமா நான் பண்ணணும். அதை என்னை தூண்ட வைத்த இந்த ரசிகர்களுக்கு என்னோட கோடான கோடி நன்றி. ஏன்னா என்னை தூண்டி விட்டாங்க. இப்போ என்னடா இந்த அளவுக்கு நம்ம ரசிக்கிறாங்க.
நீங்க சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க
ஆஹ் சொல்லுவாங்கல்ல, மரம் சும்மா இருந்தாலும் காத்து இது பண்ண விடுவதில்லைன்னு.
காற்று விடுவதில்லை.
அந்த மாதிரி நான் பண்ணலாம், ஏதோ பண்ணலாம்னு இருந்தேன். பட் ரசிகர்கள் இந்த அளவுக்கு நம்ம படைப்பை வந்து இப்போ இப்பத்தி பசங்க வந்து வெரி பிரில்லியன்ட் இல்ல, எல்லா பசங்களும் புத்திசாலிங்க. அதுங்களுக்கு ஒண்ணு பிடிக்குதுன்னும் போது அவர்கள் இதயத்தை வந்து நம்ம தொற்று கொள்ளும் போது அவங்க பாதத்தை தொட்டு அவர்களுக்கு தொடர்ந்து படைப்புகளை தர வேண்டியது நம் கடமை. அதனால நிச்சயமா ரட்சகன் டூவை நீங்க எதிர்பார்க்கலாம்.
நாகார்ஜுனா சாருக்கு வந்து இங்க மறுபடியும் ஒரு பெரிய அளவுக்கான ரீச் தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது மீட்டிங் நடந்துச்சா
இல்ல என்னன்னா நான் வந்து நாகார்ஜுன் சாரை பார்க்கணுன்ற, அதாவது சி எனக்கு என்ன எனக்கு இருந்த பிரச்சனை என்னன்னா, நான் விஜய் சார் கிட்ட ஒர்க் பண்ண வேண்டிய ஆளு, ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். அஜித் கூட பண்ண வேண்டிய ஆளு எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு.
சொல்லு.
நான் ஒர்க் பண்ணது ரெண்டு ஹீரோக்கள் தான். யாருன்னா Prashanth sir and Nagarjun sir. Prashanth சாருக்கு கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. அதே மாதிரி நாகார்ஜுன் சார் தெலுங்கு ஹீரோன்றதுனால என்னால் இங்கே படம் பண்ண முடியல, போய் அசம்பிள் பண்ண முடியல. நான் இல்லைன்னா அங்கே போனோம், ஹைதராபாத் போய் செட் பண்ண அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ எனக்கு நாகார்ஜுன் சார் ரீ என்ட்ரி கொடுத்த உடனே ஒரு படத்துல வில்லன் உடனே எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. என்னடா அது வில்லன் எப்படி நமக்கு, ஏன்னா லேட்டராக தான் அது நியூஸ் வெளியே வருது அவர் வில்லன் அப்படின்னு.
ஆமா ஆமா,
நான் டபுள் ஹீரோ மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தா வில்லன் உடனே இது எப்படி நம்ம என்ன பண்ண போறோம்னு கன்ஃபியூஸ்ல படம் பார்த்துட்டு டிசைட் பண்ணலாம் என்ன மாதிரின்னு. நான் வந்து என்னன்னா ஒரு ரட்சகன் பார்ட் டூக்கு வந்து ஆக்ஷன் கதையா பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அவரோட இமேஜ் என்னன்னா வில்லன்றது வந்துருச்சு. என்னடா வில்லன் ஆக்கி விட்டாப்லையே லோகி, நம்ம லோகி. ஆஹ் இப்போ எப்படின்னு பார்த்தா இந்த பாட்டு என்ன ஆயிடுச்சுன்னா திருப்பி அவர் ஹீரோவே மாத்திருச்சு. இந்த சோனியா பாட்டோட இவங்க கனெக்ட் பண்ணி பண்றாங்க பாத்தீங்களா யங்ஸ்டர்ஸ். இது என்னன்னா அவரை ஹீரோவை தான் பாக்குறாங்க, அவரை வில்லனா பாக்கல, அவரை ரசிக்கிறாங்க. அவர்
லோகி அவரை இல்லைன்னா பார்த்தாலும் ரசிகர்கள் ஹீரோவை பாக்குறாங்க.
ஆஹ் லோகி லோகி வந்து மாத்தி காட்ட ட்ரை பண்ணா கூட ரசிகர்கள் அதுவாகவே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ என்னன்னா, நான் பண்ணி வச்சிருக்கிற அந்த ரட்சகன் பார்ட்டுங்கிற கதைக்கு நிச்சயமா நான் வந்து என்ன பிளான் பண்றேன்னா, ஒரு நாலு அஞ்சு யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸுங்களுக்கு அவர் ரோல் மாடலா இருக்காரு. ரோல் மாடலா இருக்கிற ஒரு கேரக்டர் எப்படியெல்லாம் இருக்கணும். நான் உங்களுக்கு ரோல் மாடல்னா நான் எனக்கு நான் எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அதான் கதை. நான் சும்மா உங்களுக்கு ரோல் மாடல் ஆக முடியாது.
ம்.
என்னை இழந்தால் மட்டும்தான் நீங்க என்ன ரோல் மாடலா எடுத்துக்குவீங்க இல்லையா?
கண்டிப்பா.
ஆஹ் அப்போ திரு நாகார்ஜுன் அவர்கள் அதான் கதையோட கண்டென்ட்டா வச்சுக்கேன். நான் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண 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 தான் ஒருத்தர் ரோல் மாடல் ஆகிறாங்கிறது ஐடியாவே. நிச்சயமா நாகார்ஜுன் சாருக்கு அது ஒரு பெரிய ஆஹ் தீனியா இருக்கும். ஏன்னா ரசிகர்களுடைய தேவை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நல்ல வைபு கேட்குறான் ஆடியன்ஸ். டூ ஹவர்ஸ் தான் சார் படம். நான் இன்னைக்கு இருக்கிற டேரக்டர்களுக்கு சொல்றேன் சார், டூ ஹவர்ஸ் மேலே படம் எடுக்கக்கூடாது சார். ஏன்னா அதுக்கு மேலே தாங்க உட்கார முடியல நம்மளால. அது எந்த படமா இருந்தாலும் சரி, போர் அடிக்குது. நல்ல படமே போர் அடிக்குதுங்க. ரெண்டு ரெண்டு பத்து அதோட நிறுத்திக்கணும் கதையை. ஓகே, மூணு பாட்டு தான் இருக்கணும். வள வள நிறைய பாட்டு இருக்கக்கூடாது. ஓகே, ஸ்பீடா ரிதமே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கே ஹெவியா தேவைப்படுது இன்னைக்கு. இதோட தான் நான் இப்போ ஒரு பட கதையை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நிச்சயமா இந்த சோனியா சோனியா பாட்டு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என்ன அதிர்வை ஏற்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி இறைவன் அருளில் நான் ரட்சகன் டூ பண்ணிட்டேன்னா வித் நாகார்ஜுன் சாரோட, அது இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கும் இந்த அதிர்வு அது கொடுக்கும்னு நான் நம்புறேன். Because of the story point, நல்ல பாயிண்ட் எனக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே கிடைக்கிறதா, இதை கிரியேட் பண்ணுன்றதே போய் அங்க வானத்துலேருந்து நமக்கு டவுன்லோட் ஆகுது, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ நீங்க போயிட்டு எங்க இருந்தா டவுன்லோட் பண்றீங்க இல்லையா, அந்த டவுன்லோட் பண்றது எங்க இருக்குன்னு யாருக்கு சார் தெரியும்? எப்படி திடீர்னு டவுன்லோட் பண்றோம்? ஒரு நல்ல கதையை நம்ம டவுன்லோட் தான் பண்றோம், யாரும் கிரியேட்லாம் பண்றது இல்லை, பொய் அது. நான் அப்படியே மண்டையை உடச்சி யோசிச்சுன்றதுலாம் இல்லை. உனக்கு ஆசீர்வாதம் இருந்தால் டவுன்லோட் செய்யப்படும், உனக்கு நல்ல மேட்டர் வந்து அது மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து டவுன்லோட் ஆயிருக்கு. நிச்சயமா அது இன்றைய இளைஞர்களுக்கான படமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.